வணக்கம் மக்களே, welcome to Devathaigal kudil channel. வாங்க, நம்ம எல்லாருடைய ஃபேவரட் சின்னவங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு snacks ரெசிபி பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கடை masala poori தான். ரொம்பவே ஹெல்த்தியான அதே நேரத்தில் டேஸ்டியான ஒரு ரெசிபி இது. வீட்டில் வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு காஞ்ச பட்டாணியை ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு கல் உப்பு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த மசாலாவுக்கு வந்து அரைச்சிடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கால் ஸ்பூன் அளவு சீரகம், கல்பாசி, ஒரு ஸ்பூன் அளவு உடச்ச கடலை, கொத்தமல்லி, இது எல்லாமே போட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபியோட ஹீரோவான இந்த பானிபூரி குட்டி குட்டி பூரி பூரியை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். சோளம் சிப்ஸும் இருந்தால் பொரித்து எடுத்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி அது இல்லாமல் தான் செய்கிறேன். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள், சாட் மசாலா, மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு பட்டாணி இந்த கலவையை லைட்டாக மத்து வச்சு மசிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இந்த கிரேவி வந்து தண்ணியாக இருக்கணும். இப்போ மசாலா பூரியும் ரெடி. வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடி பொடியாக கொத்தமல்லியும் நறுக்கி வச்சுருக்கேன். நம்மளோட இந்த கிரேவியும் வந்து ரெடி. இப்போ அழகாக நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் அப்படின்லாம் தட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பூரியை வந்து அழகாக நம்ம கையாலே வந்து நொறுக்கி இதில் போட்டுடலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ வந்து பூரியை நல்லா உடச்சி போட்டுட்டு நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்க அந்த கலவையை இது கூட வந்து சேர்த்துடலாம். குழம்ப மேலே வந்து நறுக்கி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் நான் பூரி மறுபடியும் உடச்சி போட்டுக்கிறேன். இந்த டைமில் சோளம் சிப்ஸு மேலே போடுங்க. கேரட் பிடிக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.